Welcome to SEBE I A S Academy. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, தமிழ் இலக்கணத்துல வந்து எச்சம் அப்படின்ற ஒரு டாபிக்கை பத்தி தான் பார்க்க போறோம். ஓகேவா? எச்சம் அப்படின்னு என்ன? நமக்கு வந்து அந்த பெயரை பார்த்தாலே தெரியுது, அப்படிதானா? எஞ்சி நிற்கிறது, அதாவது ஒரு சொல் வந்து முற்று பெறாம இருக்கிறது தான் நம்ம என்ன சொல்லுவோம்? எச்சம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அதான் கொடுத்திருக்கு. பொருள் வந்து முற்று பெறாமல் எஞ்சி எஞ்சி நிற்பதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்? எச்சம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எச்சத்துல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா பெயரெச்சம், வினையெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகைகள் இருக்கு. சரியா? என்னென்ன வகைகள்? பெயரெச்சம், அப்புறம் வினையெச்சம். சரியா? பெயரெச்சம் அப்படின்னு சொன்னா என்னது? ஒரு எச்சத்தை அடுத்து ஒரு பெயர் வந்துன்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அப்புறம் வந்து ஒரு எச்ச சொல்ல அடுத்து வினை, அதாவது ஒரு செயல் வந்து அப்படின்னு சொன்னா நம்ம அதை என்ன சொல்லுவோம்? வினையெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இப்ப வந்து என்னது? வந்த, படித்து, எழுதி அப்படின்னு இருக்குது. எச்சம் எடுத்துக்காட்டு இருக்குது. இதுல வந்து வந்த, வந்த அதை நம்ம பிரிக்கும்போது வந்த ஆ அப்படின்னு வருது. சரியா? வந்த இங்க என்ன வருது? படித்து ஈன்னு வருது. அப்புறம் எழுதி, படித்து ஊன்னு வருது. அப்புறம் எழுதி வந்து ஈ அப்படின்னு வருது. சரியா? சவுண்ட் ஈ அப்படின்னு வருது. அப்போ ஆ அந்த மாதிரி முடிச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? பெயரெச்சம்னு ஈஸியா சொல்லலாம். சரியா? அப்படின்னு முடிஞ்சா என்ன சொல்லலாம்? பெயரெச்சம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து ஊ ஈ அப்படின்ற முடிஞ்சுன்னா நம்ம என்ன சொல்லலாம்? ஈஸியா வினையெச்சம் அப்படின்னு சொல்லலாம். சரியா? அப்புறம் வந்து என்னன்னா பெயரெச்சம். பெயரெச்சம்னாலே நம்ம நேரமே சொன்னது என்னது? பெயரை கொண்டு முடியும் எச்சத்தை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பெயரெச்சம் பாத்தீங்கன்னா மூன்று காலத்திலும் வரும். மூன்று காலம்னா என்னது? கடந்த காலம், அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம். சரியா? எதிர்காலம். அதான். அப்போ இறந்த கால பெயரெச்சம்னா என்னது? இறந்த காலத்துக்கு அடுத்து ஒரு பெயரெச்சம். அப்போ பாடிய பாடல்னு கொடுத்திருக்கு. பாடிய பாடல். இதுல வந்து பாடிய என்னது? பெயரெச்சம். அப்புறம் வந்து பாடல் வந்து ஒரு ஆஹ் இது வந்து எச்சம், பாடல் வந்து என்னது? ஒரு பெயர். சரியா? அப்போ பாடிய அது என்னது? முடிஞ்சு, பாடி முடிஞ்சு. அப்ப அது என்னது? இறந்த காலம் தானே. அதனாலதான் அது என்னது? இறந்த கால பெயரெச்சம். அடுத்து என்னது? நிகழ்கால பெயரெச்சம் என்ன கொடுத்திருக்காங்க? பாடுகின்ற பாடல். அதாவது இப்போ பாடிட்டு இருக்காங்க, பாடுகின்ற பாடல், அதானது நிகழ்கால பெயரெச்சம். அப்புறம் வந்து எதிர்கால பெயரெச்சம் என்ன கொடுத்திருக்காங்க? பாடும் பாடல். பாடும் பாடல்னா இனி நடக்க போறது, பாடும் பாடல். அதான் மூன்று காலங்கள்ல இந்த பெயரெச்சம் வரும். சரியா? அடுத்து இந்த பெயரெச்சத்தை வந்து என்னது ரெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா தெ- தெரிநிலை பெயரெச்சம், இன்னொன்னு வந்து குறிப்பு பெயரெச்சம். தெரிநிலை பெயரெச்சம்னு பாத்தீங்கன்னா இது செயலையும் காலத்தையும் என்னது வெளிப்படையா காட்டும். சரியா? அந்த பெயரெச்சத்தை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். எழுதிய கடிதம் அப்படின்றது இதுல வந்து எழுதுதல் அப்படின்னு ஒரு அந்த சொல்லு வந்து என்னது காலத்தையும் சொல்லுது, அப்புறம் வந்து செயலையும் காட்டுது. எப்படி சொல்லுது? இப்ப எழுதுதல் அப்படின்னு வந்து ஒரு செயல் தானே. எழுதிய, அதாவது எழுதியன்னு இறந்த காலம் முடிஞ்சு போனது அதையும் சொல்லுது. அப்ப வந்து செயலையும் காலத்தையும் என்ன பண்ணுது? வெளிப்படையா காட்டுது. அதனால நம்ம அதை என்ன சொல்லுவோம்? தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அடுத்து குறிப்பு பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செயலையோ காலத்தையும் என்ன பண்ணாது? வெளிப்படையா காட்டாது. ஒரே ஒரு குறிப்பை மட்டும்தான் என்ன பண்ணும்? உணர்த்தும். அதை நம்ம என்ன சொல்லுவோம்? குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். இதுல என்ன இருக்கு? சிறிய கடிதம். சிறிய கடிதம் இருக்குது, அந்த வார்த்தை கொடுத்திருக்காங்க. இதுல வந்து சிறிய அப்படின்ற ஒரு பண்பை மட்டும்தான் நமக்கு என்னது தெரியுது. மத்தபடி காலமோ அல்லாட்டி ஒரு செயலோ நமக்கு என்னது தெரியல. சரியா? அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்? குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அடுத்து பாத்தீங்கன்னா வினையெச்சம். வினையெச்சம் அப்படின்னு சொன்னா என்னது? ஒரு எச்சம் அப்புறம் வந்து ஒரு வினையை கொண்டு முடியுது அப்படின்னு சொன்னா அதை என்ன சொல்லுவோம் நம்ம? வினையெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? வினையை கொண்டு முடியும் எச்சத்தை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? வினையெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். படித்து முடித்தான். படித்துன்னு உள்ளது என்னது? ஒரு எச்சம். முடித்தான் உள்ளது ஒரு செயல். அப்போ இது என்ன சொல்லுவோம் நம்ம? வினையெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். பெயரெச்சத்துல எப்படி வந்து ரெண்டு வகையா பிரிச்சாங்களோ அதே மாதிரி இந்த வினையெச்சத்தையும் என்ன பண்ணியிருக்காங்க? ரெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. என்னெல்லாம்? தெரிநிலை வினையெச்சம், அப்புறம் வந்து என்னது? குறிப்பு வினையெச்சம். சரியா? தெரிநிலை வினையெச்சம் அப்புறம் வந்து குறிப்பு வினையெச்சம். அதே மாதிரிதான் இந்த செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டுகிறத நம்ம என்ன சொல்லுவோம்? தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? எழுதி வந்தான். இதுல வந்து எழுதுதல் அப்படின்ற இந்த சொல்லு வந்து என்னது? காலத்தையும் காட்டுது, அப்புறம் வந்து செயலையும் வந்து காட்டுது. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்? தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னு சொல்றோம். அப்புறம் வந்து குறிப்பு வினையெச்சம். குறிப்பு வினையெச்சம்னா அங்க பார்த்த மாதிரி தான் என்னது ஒரே ஒரு குறிப்பை மட்டும்தான் உணர்த்தும், மத்தபடி எனது செயலையோ காலத்தையோ இது காட்டாது. காலத்தை வெளிப்படையாக என்ன பண்ணாது? காட்டாது. பண்பினை மட்டும் என்னது உணர்த்தும். மெல்ல வந்தான். மெல்ல வந்தான். இதுல வந்து என்னது ஒரு செயல் இருக்குது, ஆனா வந்து இது மெல்ல வந்தான் மட்டும்தான் கொடுத்துருக்கு. எப்போ வந்தான் எப் அந்த மாதிரி ஒண்ணும் அந்த காலத்தை என்ன பண்ணல, காட்டல. அதனால நம்ம என்ன சொல்லுவோம்? இதை குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து முற்றெச்சம். முற்றெச்சம் அப்படின்னா முற்று பெற்று வாரது. சரியா? இப்போ வள்ளி படித்த நாள் இருக்கு. வள்ளி படித்த நாள்னா வந்து வள்ளி படித்தாள், அந்த சொல் வந்து என்னது ஒரு முற்று பெற்று வருகிறது. அதை நம்ம என்ன சொல்லுவோம்? முற்றெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வள்ளி படித்தனள் மகிழ்ந்தாள் அப்படின்னு என்னது? வள்ளி வந்து படித்ததால் மகிழ்ந்தாள், அந்த மாதிரி என்னது ஒரு முற்று பெற்று வருகிறது. அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்? முற்றெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? Thank you.